ஓம் ஸ்ரீ சாய்ராம். குரு பூர்ணிமா பண்டிகையின் உண்மையான முக்கியத்துவம் என்ன? நமது அன்பான இறைவனும் குருவுமான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா என்று தெளிவாக விளக்கி நமக்கு ஆசீர்வாதம் வழங்குகிறார்கள். குரு பூர்ணிமா என்பதன் அர்த்தம் நிறைந்த ஒரு பெயர். பூர்ணிமா என்றால் ஒளிரும் முழு நிலவு என்றால் அறியாமை அழிப்பவர். இதயத்தில் இருந்து இருளையும் மாயையும் நீக்கி உயர்ந்த ஞானத்தால் அதை ஒளிர செய்பவர். சந்திரனும் மனமும் பொருளாகவும் உருவமாகவும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. இந்த நாளில் சந்திரன் முழுமையுடனும் அழகுடனும் இந்த நாளில் சந்திரன் முழுமையுடனும் அழகாகவும் குளிராகவும் இருக்கிறது. அதன் ஒளி புதியதாகவும் இனிமையாகவும் அமைதியாகவும் இருக்கிறது. எனவே மனதின் ஒளியும் மகிழ்ச்சியாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். அன்றைய நாளின் செய்தி: உங்கள் இதயத்தின் ஆகாயத்தில் சந்திரன் மனம், அங்கே மேகங்கள் உள்ளன. அடர்த்தியான மற்றும் கனமான சிற்றின்பம், ஆசைகள் மற்றும் உலக நடவடிக்கைகள் அவை சந்திரனின் ஒளியில் உங்கள் மகிழ்ச்சியை கெடுக்கின்றன. எனவே அன்பின் வலுவான காற்று மேகங்களை சிதறடித்து நில ஒளியில் குளிர்ந்த மகிமையை உங்களுக்கு வழங்கட்டும். பக்தி முழுமையாக பிரகாசிக்கும் போது இதயத்தில் உள்ள வானம் அழகின் கிண்ணமாக மாறும். வாழ்க்கையின் ஆனந்தத்தின் வசீகரமான பாதையாக மாற்றப்படுகிறது. இந்த நாளின் பாடத்தை நினைவில் வைத்துக்கொண்டு உணர்ந்தால் அந்த இதய அழகு வாழ்க்கையில் அந்த ஆனந்தத்தை பேரின்பம் மனதில் மூலம் வெல்ல முடியும். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் தெய்வீக சொற்பொழிவு, ஜூலை மாதம் 29ஆம் தேதி 1969ஆம் ஆண்டு.
உலக குருக்கள் காலப்போக்கில் மாற்றத்துக்கு உட்படுகிறார்கள். கடவுள் மட்டுமே மாறாதவர். அவர் மட்டுமே உங்கள் உண்மையான குரு என்று பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள் கூறுகிறார்கள். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.